கோமாளி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகி பின் லவ் டுடே படம் மூலம் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தவர் பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தினுடைய வெற்றி அவருக்கு நல்ல இயக்குனர் என்ற பெயரையும் விருதுகளையும் வாங்கி கொடுத்தது. அது மட்டுமன்றி லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார் பிரதீப். தற்போது பிரதீப் அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் உருவாகியுள்ள டிராகன் படத்தில் நடித்திருக்கின்றார். ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்த இந்த திரைப்படம் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வெளியிட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது பிரதீப் நடிகைகள் குறித்து பேசிய விடயங்கள் பலருடைய கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் முதலில் நடிகைகள் என்னுடன் நடிக்க மிகவும் தயக்கம் காட்டினார்கள். லவ் டுடே படத்திற்காக பல நடிகைகளை அணுகினேன். ஆனால் என்னை அனைவரும் ரிஜெக்ட் செய்து விட்டார்கள். தற்போது அனுபமா பரமேஸ்வரன் என்னுடன் நடித்துள்ளார் என்று கூறியிருக்கின்றார்.